அப்பொழுது இதோ வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்பட்டாள்.
யார் யாரெல்லாம் ஆம்பளை பசங்களை மயக்குதோ அதுக்கு பேர் என்ன? வேசி. அதே மாதிரி பொண்ணை யார் யாரெல்லாம் மயக்கிற மாதிரி ட்ரெஸ் போடுறானோ அதுக்கு பேர் என்ன? இது மட்டும் வாயில வார்த்தை வரலையே. பாஸ்டர் எங்களை வேசி சொல்லிட்டேன்னா உங்களை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஒரு பையனை மயக்கிற மாதிரி ஆடைகள் போட்டால் அதுக்கு பேர் என்ன? நம்ம இதை படிச்சோன்னு வச்சுக்கேன், லெகின்ஸ் போட்டால் நான் தப்பா, ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் தப்பா, டைட்டாக போட்டால் தப்பா? நீ ஃபாரினில் போட்டால் தப்பு கிடையாது. எல்லாம் மூடிட்டு வரும்போது நீ என்ன பண்ணணும்? மூடிட்டு போகணும். எல்லாம் திறந்துட்டு வரும்போது இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு எல்லாம் திறந்துட்டு போகிறோம். நம்மளும் என்னத்துக்கு? யார் ஒருத்தர் மூட்டு வரானோ அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணுவாங்க? அது பாவம் பழம், அது வேஸ்ட், இது ரொம்ப தான் பண்ணுது, ரொம்ப அடக்கமாக இருக்குது, ரொம்ப ஒடுக்கமாக.